Praise the Lord. விசேஷமா இந்த மா புதிய மாதம் தேவன் கொடுத்த விசேஷமான வாக்குத்தத்த வாக்குத்தத்த வசனங்கள். யோசுவா எட்டாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம் பாருங்க. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் நீ யுத்த ஜனங்களை யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயின் பட்டணத்தின் மேல் போய், இதோ ஆயின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். தேவ ஜனமே, இந்த புதிய மாதம் யோசுவாவுக்கு சொன்ன வார்த்தை தான் உங்களோடு என்னோடு கூட கர்த்தர் பேசுறார். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. இந்த புதிய மாதம் ஆரம்பிச்சோன்னே உன் இருதயம் இந்த புது மாதம் ஆரம்பிச்சிருச்சு, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீ எழுந்தும் போது பயத்தோட திகிலோட எழும்பியிருக்கிறா. உங்களை பார்த்து தான் ஆண்டு சொல்றாரு, நீ பயப்படாமல் கலங்காமல் இரு. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, நீ யாரா இருந்தாலும் சரி, இந்த செய்தி கேட்குறீங்கன்னா உங்களோடு என் ஆண்டு பேசுகிற வார்த்தை, பயப்படாமல் கலங்காமல் இருங்க. யோசுவா பார்த்து தோத்து போன யோசுவா, தோல்வி அடைஞ்ச யோசுவா, உடைந்து போன யோசுவா தன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே ஆயின் பட்டணத்துல தோத்து போய் விழுந்தேன்னு சொல்லி அவன் விழுந்து கிடந்தான் தேவ சமூகத்தில். அதனாலதான் எழுந்து நட எழுந்து போன்னு ஆண்டு பேசினாரு. இன்னைக்கு கூட போன மாதம் எல்லாம் தோல்வியா, அவமானமா, வியாதியா, கடன்ல உட்கார்ந்து போன மாதம் முழுதும் நீ சோர்ந்து போய் உடைந்து போனது உண்மைதான். ஆனா அந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆண்டு சொல்றாரு, நீ எழுந்து ஆயின் பட்டணத்தில் போத யோசுவா சொன்னதை போல நீ எழும்புங்க. அந்த புதிய மாதம் உங்களை ஆண்டு பார்த்து சொல்ற வார்த்தை, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. ஏங்க பயம்? தேவன் கூட இல்லைன்னா பயம் வந்துடும். கர்த்தர் கூட இல்லைன்னா நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். இந்த யோசுவாவுக்கு தேவன் கூட இல்லாதபடி தோத்து போன நிலைமை வந்தபோது யோசுவா ஒன்று தெரிஞ்சுக்கிட்டான், தேவன் கூட வரல, நம்ம தோத்து போனது காரணம் ஆண்டவர் கூட வரலன்னு சொல்லி தான் போய் கேட்கிற, ஆண்டவரே என்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, மோசே கூட இருப்பதை போல என்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, என்னோடு நீங்க இல்லையேன்னு சொல்லி யோசுவா கேட்டு அழுது புலம்புகிறான். நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில நிறைய கேள்விகளோட, பயத்தோட, திகிலோட, இந்த இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இந்த புதிய மாதம் வந்துருச்சு, புது மாசம் வந்துட்டே இருக்குது, ஒவ்வொரு மாதம் வருது, என் வாழ்க்கையில புதுசா ஒன்றும் நடக்கலையே, என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இல்லையே, என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லையே, ஆசீர்வாதத்தை காத்திருக்கிற, நான் பயந்து கலங்குற, எப்போது இதயத்துல ஒரு பயம், எப்போது ஒரு கலக்கம்னு சொல்லி இருக்குன்னா உங்களுக்கு தான் ஆண்டு சொல்ற வார்த்தை. இந்த புதிய மாதம் உங்களை பார்த்து என் ஆண்டு சொல்ற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, பயப்படாமல் கலங்காமல் இரு, உனக்கு ஒரு ஜெயத்தை அந்த புதிய மாதம் கொடுப்பார். இந்த புதிய மாதம் ஒரு ஜெயத்தின் மாதம், ஒரு நன்மையின் மாதம். எதையெல்லாம் இழந்து போனாயோ, எதையெல்லாம் இழந்து போய் நின்று கலங்கி போனாயோ, அதெல்லாம் தேவன் கொடுப்பார். நிறைய பேர் குடும்பத்தை இழந்து நிற்கிறீங்களே, குடும்பம் எல்லாம் அவ்வளவுதான், என் குடும்பம் பிள்ளைகள் அவ்வளவுதான், என் பையன் என்கிட்ட பேசுறதில்ல, என் பொண்ணு என்கிட்ட பேசுறதில்ல, என் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லி நிக்கிறீங்களா? உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாமல் கலங்காமல் இருங்க. இன்னொரு சிலர் இருக்கிறீங்க கடன் பிரச்சனையோட, ஆண்டவரே இந்த கடன் எப்படி அடைப்பு எனக்கு தெரியல, இத்தனை கடனை வாங்கிட்டேன், இத்தனை லட்சங்களை வாங்கிட்டேன், எப்படி அடைப்பு எனக்கு தெரியல, ஓ சோர்ந்து போய் உடைந்து போய் ஏன் ஆண்டவரேன்னு சொல்லி ஓ பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாயா, தோத்து போய் உடைந்து கொண்டிருக்கிறாயா, எல்லாம் தோல்வியோட நிலையில யோசுவா அண்ணதை போல நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீங்க. இந்த கடன் என்கிற உபத்திரத்துல, அவமானம் என்கிற உபத்திரத்துல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்து என் ஆண்டு சொல்லுகிறாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இந்த செய்தி கேட்கிறேனா உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாமல் கலங்காம இருங்க. கடன் பாரம் உங்களை நெருக்கி கொண்டிருக்குது. இந்த புதிய மாதம் கத்து சொல்றாரு, நீ பயப்படாமல் கலங்காம இரு. ஆயின் பட்டணத்துல போல தோத்து போனதை போல. நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆயின் பட்டணத்துல ஏன் தோல்வி வந்து தெரியுமா? தேவன் கூட வரல. என்னங்க ஆண்டவர் கூட வரேன்னு சொன்ன ஆண்டவர் ஏன் கூட வரல? தெய்வம் கூட வரணும்னு சொன்னா வருவார்ல, அவர் வாக்கு உரைச்சார், உண்மையாலும் தெய்வம் தானே. ஆனா ஏன் கூட வரலன்னா, யோசுவா நாட்களில யோசுவா கூட இருந்த கொஞ்சம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் தன்னுடைய பாவ அருவருப்புகளை, அருவருப்பான பாவங்களை எடுத்துக்கொண்டாங்க. தேவன் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியாம போய் ஓ ஓ ஓ வெள்ளியை எடுத்துக்கிட்டாங்க, ஓ சால்வை எடுத்துக்கொண்டாங்க, ஒளித்து வைத்தாங்க, கூடாரத்துக்குள்ள ஒளித்து வைத்தாங்க. அந்த ஒரு குடும்ப நிமித்தம் முழு இஸ்ரவேலுக்கு தோல்வி வந்தது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல ஒரு குடும்பத்துல ஒருத்தர் சரியில்லைன்னா, ஒரு பையன் சரியில்லைன்னா, ஒரு பையனால வர்ற அவமானம், ஒரு பொண்ணுனால வருகிற அவமானம், ஒரு தகப்பனால வருகிற அவமானம், ஒரு தாய் சரியில்லைன்னா அந்த தாயுடைய சூழலால குடும்பம் முழுவதும் அவமானமா மாறுது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நிறைய பெற்றோருக்கு பிள்ளை சரியில்லைன்னு ஒரு பயம், நிறைய கணவன்மாருக்கு என் மனைவி சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா, கீழ்ப்படியவே மாட்டேங்கிறா, புத்தியோட போல இருக்கிறா, ஆனா ஞானம் இல்லாம இருக்கிறான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிறைய பேர் கணவருக்கு சொல்ற வார்த்தை, ஓ என் மனைவி கீழ்ப்படிய மாட்டேங்கிறா. நிறைய கணவர் சொல்ற வார்த்தை, மனைவி சொல்ற வார்த்தை, என் கணவர் என்னை நேசிக்கிறது இல்லை, என் மேல அன்பு காட்டுறது இல்லை, அவர் ட்ராக் கொஞ்சம் மாறிட்டு போகுது, அவர் கொஞ்சம் நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, அவர் கேரக்டர் மாறிட்டு வருதுன்னு சொல்லி நிறைய மனைவிமார் பயந்துட்டு இருக்கிறீங்க. நான் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, நிறைய தாய்மார் கூட என் பையன் பாப்பானா, என் பொண்ணு பாப்பாளா, கடைசி நாட்கள்ல என்னை விட்டுருவாங்களோ, பல காரியத்தை குறித்து யோசித்து கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிற பிசினஸ் செய்யற உங்களுக்கு கூட நீங்க கூட பயந்துட்டு இந்த புதிய மாதம் பிசினஸ் என்ன செய்வேன், எப்படி செய்வேன்னு தெரியாம கலங்கி கொண்டிருக்கலாம். நிறைய கடன் பிரச்சனைனால பிசினஸ் செய்ய முடியாம வருமானம் வருது, ஆனா நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு வரலன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்தா என் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. படிக்கிற பிள்ளைகளுக்காக சொல்ற, நீ நிறைய படிச்சிருக்கிற, நல்ல படிப்பு இருக்கு, ஆனா வேலை இல்லை, வேலைக்காக காத்திருக்கிற, மாதம் மாதம் ஒவ்வொரு மாதம் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு இருக்கிற, ஆனா வேலை கிடைக்க மாட்டேங்குது, பயத்தோட திகிலோடு இருக்கிற, என் எதிர்காலம் என்ன ஆகுன்னு தெரியுமே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா நல்லா நிலைமைக்கு வந்துட்டாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு சொல்லி நீ கலங்கிட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டு சொல்றாரு, ஏசாமி சொல்றாரு, உங்களை பார்த்து இந்த புதிய மாதம் சொல்றாரு, பயப்படாம கலங்காமல் இரு. ஏன்னா இந்த மாதம் கர்த்தரே சொல்றாரு, நீ பயப்படாம கலங்காம இரு. இந்த புதிய மாதம் உன்னோடு அவர் வருவார். இந்த புதிய மாதம் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதம் கைகளை பிடிச்சுக்குவாரு. எங்கெல்லாம் தோத்து போய் அழுது கொண்டிருந்தாயோ அதே இடத்துல உன் ஆண்டவர் உன் ஜெயத்தை கொடுப்பார். எங்க போய் உடைந்து போய், எங்க போய் வாழ்க்கை இழந்து போய் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லி கொண்டிருக்கிறாயா? ஆயின் பட்டணத்தை தோத்தது போல நிறைய பேரோட வாழ்க்கையை தோத்து போனீங்க, நிறைய பேர் உடைந்து போனீங்க, நிறைய பேர் கேள்விகளோட உடைந்து போய் இரவில் தூக்கம் வராம மரண பயத்தோடு இருக்கிறீங்க. வியாதியின் கூர்கம் ஒரு பக்கம் அழுத்துது, வியாதியின் பலவீனம் அழுத்துது, இத்தனை கடன் இருக்குது, இத்தனை வியாதி இருக்குது, என் புருஷன் இப்படி இருக்கா, என் மனைவி இப்படி இருக்கா, என் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, சொந்த வீடு இல்லையே, நான் என்ன செய்வேன்னு பல காரியங்களை சொல்லி கொண்டிருக்கலாம். தேவச்சனமே, உங்களை பார்த்தா சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இருங்க, பயப்படாமல் கலங்காமல் இருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, இந்த யோசுவா தோத்து போனோடனே உடைந்து போனது மாத்திரமல்ல, அவன் எங்க போய் கே சொன்னான்னா ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட போய் நின்னான். இன்னைக்கு என்னோட கூட ஆண்டவர்கிட்ட நிக்கிறீங்கன்னா அந்த புதிய மாதம் என் ஆண்டவர் சொல்லுவார், உங்களை பார்த்து கைகளை பிடிச்சு நடத்துவார். என்ன சூழ்நிலை இருக்கிறீங்களோ, என்ன போராட்டங்கள் இருக்கிறீங்களோ, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வார். நீ நீ நினைக்கிற போல, நீ பயப்படுற மாதிரி ஒரு காரியம் உனக்கு வராது. நிறைய பேர்த்துக்கு பயத்தின் வல்லமை, பயம், எதெடுத்தாலும் பயம், வாழ்க்கையில் எதெடுத்தாலும் பயம், ஒரு கலக்கம், பயம், திகில் எப்போது. நிறைய பேருடைய இறுதி என்னன்னா, எனக்கு வெறும் பிடிச்சன் பண்ணிட்டான், எனக்கு வெறும் அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், இந்த பயம் உனக்குள்ள எப்போது இருக்குது. ஒரு சின்ன மிளகா கடந்தா உடனே பயம், எலுமிச்சை கடந்தா பயம், ஒரு ஒரு மாதிரி முறைச்சு பார்த்தானா பயம், யாராவது கண்ணை உத்து பார்த்தாங்கன்னா பயம், யாராவது ஒரு மாதிரி பார்த்தாங்கன்னா பயம். இந்த மாதிரி பல பயங்களோட, ஓ பயங்கள் பயங்கள் பயங்கள், கெட்ட சொப்பனை வந்தா பயம், ஓ சண்டை போட்டு யாரா வந்து நமக்கு வெறுமை வந்துட்டாங்கன்னா எழுப்பிட்டானா பயம், இப்படிப்பட்ட பயங்கள்னால உங்க இருதயம் கலங்கி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இரு. என் ஜனமே, என் பிள்ளையே, தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து நான் சொல்லல, என் உயிர் உள்ளவரா இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம், வானம் எனக்கு சிங்காசனம், வான பூமி எனக்கு பாதப்படி சொன்ன தெய்வம் சொல்றாரு, உங்களை பார்த்து பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு நான் துணை செய்வேன், நான் உனக்கு பதில் செய்வேன். வெகு நாள் காத்திருக்கலாம், நீ பயந்து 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 வெகு நாளா காத்திருக்கலாம், குழந்தை பாக்கியத்துக்காக வெகு நாளா வீடு கட்ட காத்திருக்கலாம். உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, உன் கையில கர்த்தர் கொடுப்பார். இங்க அதான் சொல்றாரு, யோசுவாவுக்கு சொல்றாரு, எழுந்து போ, உனக்கு ஒரு அற்புதம் செய்வேன், போ, ஆயல் பட்டணத்தை கரத்துல கொடுப்ப, பட்டணத்தையும் ஜனங்களை கரத்துல ஒப்பு கொடுப்ப, ஜனங்களும் கையில் இருப்பாங்க, பயப்படாத, ராஜாவும் கையில் இருப்பான், போ அப்படின்னு சொல்லி கர்த்தர் அமுச்சு விட்டது மாத்திரம் இல்ல, எங்க தோத்து போனாங்களோ அதே இடத்துல யோசுவாவுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தாரு. தேவ ஜனமே, நீ எங்க தோத்து போனாயோ அதே இடத்துல ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பாரு. இன்னைக்கு நான் பேசுறேன்னா இந்த வார்த்தை என்னுடைய வார்த்தை இல்ல, இது பரலோகத்தினுடைய வார்த்தை. நான் பேசுகிற வார்த்தை என்னுடைய வார்த்தை இல்ல, நான் சொந்தத்திலிருந்து பேசல, தேவனோட வார்த்தையில் பேசுகிறேன். நீ எங்க போய் உடைந்து போய் நிற்கிறாயோ, எங்க போய் கலங்கி நிற்கிறாயோ, எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி நிற்கிறாயோ, எல்லாம் இழந்து போயிட்டு அவ்வளவுதான், என்னை ஜெயிக்க முடியாது, நான் வாழ முடியாது நின்று கொண்டிருக்கிறாயா, உனக்கு தான் சொல்றாரு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தராக இயேசு சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இரு. இந்த புதிய மாதம் நீ பயப்படாமல் கலங்காமல் இரு. சகல நன்மையினால் திருப்தியாக்குவாரு. திருமண காரியத்தில் அற்புதம் நடக்கும். தேவைகளுக்காக நிக்கிறீல, இந்த புதிய மாதம் திருமண காரியங்கள்ல, குழந்தை பாக்கியத்துல, எல்லா காரியங்கள்ல நார்மலாக்குவார். நிறைய பேருக்கு வியாதியின் பலவீனம், பயம், மறிச்சு போறேன்னு பயம், நான் முன்னாடி மறிச்சுட்டேன் என் பிள்ளைகள் இல்ல, பயப்படாத, தேவன் கரத்தை பிடிச்சு சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இரு. அவர் சொன்னதை செய்யும் அளவுக்கு அவர் உன்னை கை விடுவதில்லை. கண்களை மூடி என்னோடு கூட ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த புதிய மாதம் நன்மையின் மாதத்துக்காய் சோத்திரம், ஒரு ஜெயமுள்ள மாதத்துக்காய் சோத்திரம், புதிய மாதத்துக்காய் சோத்திரம். ஆண்டவரே, ராஜாதி ராஜாவாய் வீற்றிருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வமே, என்னோடு கூட ஜெபிக்கிற இந்த புதிய மாதம் யாரெல்லாம் என்னோட ஜெபிக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. இப்போது வியாதியோடு இருக்கிறீங்கன்னா கைகளை வச்சுக்குங்க. கடன் பாரத்தோடு இருக்கிறீங்கன்னா எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பரலோக தகப்பனே, நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே கடன் பாரங்கள் மாறுவதாக, கடன் பிரச்சனைகள் மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. எதிர்ப்பாய் எழும்புகிற மறைவிடங்கள் எழும்புகிற பில்லிசூனியங்கள் மாறுவதாக, கட்டுகள் உடைக்கப்படுவதாக, வியாதியின் பலவீனங்கள், தோல்விகள், அவமானங்கள், மனக்கலக்கங்கள், மனமடிவுகள், பயங்கள், கலக்கங்கள், திகில்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. எதிர்காலத்தை குறித்து கலங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல தேவ கரம் வருவதாக இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே அங்க விடுதலை சொன்னீங்களே, இந்த புதிய மாதம் செய்திகள் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறான். இந்த ஆன்லைன்ல பார்க்கிற ஒவ்வொரு குடும்பங்கள் மேல தேவ கரம் வரட்டும், சமாதானம் உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும், ஐஸ்வர்யம் உண்டாகட்டும், கிருபை பற்றி பிடிக்கட்டும். தேவ நன்மையினால பிள்ளைகளை மூடி மறைப்பீராக என்று ஜெபிக்கிறப்பா. அப்பா, நன்மையினால் திருப்தியாக்குங்க, ஆள்கை செய்யுங்க, உங்களோட ஐஸ்வர்யத்தின் கனத்தினால் பிள்ளைகள் நிரப்புங்கப்பா. நல்ல ஆயுசு நாட்களை கொடுங்க. இந்த புதிய மாதம் நீங்க இல்லாம நாங்க போக கூடாது. இந்த புதிய மாதம் கரத்தை பிடிச்சுக்குங்க ஆண்டவரே, எங்கோடு வாங்க. தோல்விகள் ஜெயம் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் பண்ணி ஜெயம் கொடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இந்த புதிய மாதம் ஒரு ஜெய மாதம், ஒரு ஜெயிக்கிற மாதம், தோல்வி இல்லாத மாதமா இருக்கும். பயப்படாதீங்க. இந்த மாதம் தேவன் உங்களோடு வந்து அவர் நாமத்தை உங்களுக்குள்ள மகிமைப்படுத்துற நாமமா இருக்கும். தைரியமா ஓடுங்க. God bless you.